Welcome to simple vlog. வீடியோவில் இன்றைக்கி ஈரோடு ஸ்டைலில் பச்சைப்புளி ரசம் எப்படி செய்யலான்னு தான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. அடுப்பும் பற்ற தேவையில்லை, உங்களுக்கு சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட்டு. இது பேச்சுலர்ஸ் கூட ஈஸியான முறையில் இந்த ரசத்தை வச்சு சிக்கன் கிரேவி வச்சு ஊற்றி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஈஸியான இந்த ரெசிபியை. வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஈஸியான ரெசிபி தான் இது. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஒரு சட்டியில் போட்டுட்டு தண்ணி வந்து இதுக்கு சேர்த்திக்கலாம். தேவையான அளவு புளி எடுத்துக்கோங்க. அதிகமாக போனாலும் இந்த பச்சை புளி ரசம் வந்து டேஸ்ட்டு மாறிடும். இந்த பொருளெல்லாம் கரெக்டான அளவு இருந்தால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் எல்லாம் கரெக்டான அளவு எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்திட்டு உப்பு வந்து போட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் இந்த புளியை வந்து மூடி போட்டு நம்ம ஊற வைக்கலாம். இப்போ மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை, கடைசியாக மிளகு, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ வந்து 2 பச்சை மிளகா, மல்லித்தழை, கருவேப்பிலை, ஒரு 6 சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஒன்றா சேர்த்தி நம்ம இடி உரலில் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்காது. இடி உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்திங்கன்னா தான் டேஸ்ட்டு வந்து சூப்பரான முறையில் இருக்கும். நல்லா இந்த மாதிரி இடித்தாச்சு. இடித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்க வேணும். தரிசு தரிசாக இடித்து எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ வந்து நாம் ஊற வச்ச புளியை எடுத்துக்கலாம். புளி நல்லா அரை மணி நேரம் ஊறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கையாலேயே புளியை கரைச்சிக்கலாம். நல்லா நல்லா கரைச்சி இதோட சக்கை வந்து புளிஞ்சு எடுத்து வச்சிடலாம் தனியாக. நீங்கள் வடிகட்டியில் கூட இது வடித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு இப்போது நம்ம இடித்த உரலில் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி கலந்துவிட்டு புளி தண்ணியில் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். புளிப்புத்தன்மை அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்தி புளிப்புத்தன்மை கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தட்டி வச்ச பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக அரை டீஸ்பூன் மட்டும் மிளகுத்தூள் போட்டு கலந்துட்டா டேஸ்டான முறையில் சுலபமான ஈரோடு ஸ்பெஷல் பச்சை புளி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அடுப்பே பயன்படுத்தாமல் சட்டுன்னு ஒரு ரசம்னா இந்த ஈரோடு ஃபேமஸான பச்சை புளி ரசம் தாங்க. இது ரொம்பவே சூப்பரான முறையிலேயே டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு இந்த பச்சை புளி ரசம் ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். சிக்கன் செஞ்ச நாளெல்லாம் இந்த பச்சை புளி ரசம் தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டு வந்து அட்டகாசமான முறையில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.